ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு Starter recipe தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் மட்டனை வச்சு seekh கபாப் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம எப்போவுமே மட்டன் வாங்கினா குழம்பு, வறுவல், சுக்கா தான் செய்வோம். ரெஸ்டாரண்ட்டில் தாங்க இந்த மாதிரி சீக் கபாப்லாம் ட்ரை பண்ணுவோம். ஆனால் இது வீட்லேயே நம்ம ஈஸியாக எப்படி செய்யலாம்னு நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மட்டன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து அதை நான் மிக்சியில் போட்டு கீமாவை ஆக்கி வச்சுக்கிறேன். நல்லா தண்ணி இல்லாமல் இருக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கிறேன். இதை நம்ம சாப்பரில் போட்டு நல்லா பொடிச்சா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை ஒரு வடியில் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் அந்த ஆனியனில் உள்ள எக்ஸஸ் உள்ள தண்ணிலாம் நல்லா வடிஞ்சிரும். ஏன்னா தண்ணி இல்லாமல் இருக்கணும். இப்போ அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியில் எடுத்துக்கிட்டேன். 4 பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். அதையும் நம்ம சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற கீமாவில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம சாப் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லியும் பச்சை மிளகா உள்ள இதையும் நம்ம சேர்த்துடலாம். கூடவே வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தையும் இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்க கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கு. இப்படி தாங்க இருக்கணும். இதோட பாதி எலுமிச்சப்பழ சாறு நான் இதோட சேர்த்துக்கிறேன். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ இதோட இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா திக்காக நல்லா கீமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் கூட இருக்காத அளவுக்கு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்மளோட கீமா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கபாப் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸில் கீமா உருண்டையை எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த கபாப் செய்யறதுக்கு நான் ஒரு பென்சில் எடுத்துக்கிறேங்க. அந்த பென்சிலை நம்ம எடுத்து வச்சுக்கிற கீமா உருண்டையை வச்சு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த பென்சில் சைஸுக்கு நல்லா டைட்டாகவும் நல்லா ஈவனாகவும் இருக்கிற மாதிரி நல்லா ரோல் பண்ணுங்க. கீமாவில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருந்தா தாங்க இது நல்லா கெட்டியாக வந்து அந்த பென்சிலை வந்து பிடிச்சிக்கிறோம். இப்போ பாருங்க, நம்மளோட ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்ல வச்சிடலாம். இப்போ வச்சுட்டு அந்த பென்சிலை அப்படியே உருவி எடுத்துருங்க. இப்போ நம்மளோட கபாப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நம்ம மற்ற கபாப்பையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மைக்ரோவனில் தான் வைக்க போகிறேன். நான் மைக்ரோவனில் ஒரு 10 நிமிஷம் வச்சு இதை எடுத்துக்க போகிறேங்க. உங்கள்கிட்ட மைக்ரோவன் இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் கடாயிலே இதை வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணி நான் கடாயை எடுத்து அதில் ஆயில் ஊற்றிருக்கேங்க. இப்போ நான் மைக்ரோவனில் வேக வச்சு எடுத்ததுனால இப்போ 5 நிமிஷத்தில் எனக்கு இந்த கபாப் ரெடி ஆயிரும். நீங்கள் மைக்ரோவனில் யூஸ் பண்ணாமல் இந்த கடாயை மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தீயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கபாபை வந்து வேக விட்டு எடுங்க.
இப்போ இந்த கபாபை ரெண்டு பக்கமே நல்லா பிரட்டி போட்டு நல்லா செவக்க விட்டு எடுங்க. இப்போ நான் ஏற்கனவே கிரில்ல வச்சு ஒரு வேக வச்சு எடுத்ததுனால எனக்கு 5 நிமிஷத்துலேயே இந்த கபாப் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ ரெண்டு பக்கமே நல்லா பிரட்டி போட்டு எடுத்துக்கிறேன். இந்த கபாப் அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நான் செஞ்சு காட்டின அந்த கபாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இப்போ நம்மளோட கபாப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நான் வேற ஒரு பிளேட்ல நான் எடுத்துக்கிறேன். இப்போ அதை எடுத்துட்டு இதே மாதிரி நம்ம மற்ற கபாபையும் எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் seekh கபாப் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மட்டன் seekh கபாப் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம புதினா சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஈவினிங் டைமில் ஒரு சாட்டஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.